ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து ஆறு மாதத்துக்கு முன்னாடியே முடிச்சிட்டாங்க படத்தை போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக மெதுவாக வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி போஸ்ட் ப்ரொடக்ஷன்லாம் பண்ணிகிட்டு இருந்தாங்க அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா இந்த படத்தை வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிறதுனால தான் அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பொங்கலுக்கு இது ரிலீஸ் பண்ணால் தான் வரப்போகிற ஏப்ரல் எலெக்ஷனில் வந்து இது வந்து பேசப்படும் படமாக இருக்கும் இது வந்து விஜயோடைய அரசியலுக்கு வந்து ஒரு ப்ளஸ்ஸாக இருக்கும் அப்படின்னு நினச்சி பிளான் பண்ணியிருந்தாங்க இதுதான் நடந்தது ஸோ முழுக்க படத்தை முடித்து டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி சென்சார்க்கு வந்து இவங்க அப்ளை பண்ணாங்க தற்களில் வந்து அப்ளை பண்ணாங்க நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க தற்களில் அப்ளை பண்ணால் உடனே வந்து படத்துக்கு வந்து சர்டிஃபிகேட் கொடுக்கணும் அப்படின்றாங்க அப்படி கிடையாது தற்களில் அப்ளை பண்ணுறது அப்படின்னா நிறைய பேர் வந்து லைனில் இருப்பாங்க படம் வந்து ஆன்லைனில் தான் இப்போ அப்ளை பண்ணோம் ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது பார்த்திங்கன்னா லைனப்ஸில் வந்து நிறையா தயாரிப்பாளர் இருப்பாங்க தற்கல் அப்ளை பண்ணும்போது முன்னுரிமை கொடுத்து வந்து இந்த படத்தை பார்ப்பாங்க இவ்வளோ தான் தற்கள்ங்கிறது இவ்வளோதான் முன்னுரிமை கொடுத்து பார்த்தீங்கன்னா படத்தை பார்த்துட்டாங்க பார்த்துட்டு அதாவது டிசம்பர் இருபத்தி அந்த அன்னைக்கு கூப்பிட்டு யூஏஏ சர்ட்டிஃபிகேட் கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அதுக்கு ஒரு மெயிலும் அனுப்பிச்சிருக்காங்க அந்த இடத்துல என்ன சொல்கிறாங்கன்னா பதினாலு கட்ஸ் கொடுத்துருக்காங்க படத்தில் அது இல்லாமல் சில காட்சிகளை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க வசனங்களை வந்து மியூட் பண்ணியிருக்காங்க ஸோ இதெல்லாம் நீங்கள் பண்ணி கொண்டு வந்துட்டிங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட் கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி சென்சார் போர்டு வந்து தயாரிப்பு நிறுவனத்திட்ட சொல்லியிருக்காங்க இந்த பதினாலு கட்ஸையும் இவங்க ஒத்துக்கிட்டாங்க அந்த பதினாலு கட்ஸுக்கு என்ன காரணம்னு இவங்க கேட்டப்போ மத உணர்வுகளை புண்படுத்துற மாதிரி இருக்கு இந்த காட்சிகள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க சரின்னு சொல்லிட்டு இந்த பதினாலு காட்சிகள் சென்சார் போர்டு சொன்ன காட்சிகளை எல்லாம் நீக்கிட்டு மியூட் பண்ண சொல்ல வேண்டிய இடத்துல எல்லாம் மியூட் பண்ணிவிட்டு படத்தை வந்து கொண்டு போய் சென்சார்ட்ட கொடுத்துருக்காங்க அதாவது ரிவைஸ்டு கண்டென்ட்டுன்னு சொல்லலாம் புது கண்டென்ட்டு சென்சார் போர்டு சொன்ன கட்ஸ் எல்லாம் நீக்கின கண்டென்ட் வந்து சென்சார் போர்டு கொடுத்ததுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து அந்த சர்டிஃபிகேட் யூஏஎஸ் சர்டிஃபிகேட் சொன்னபடி வழங்கப்படாமலே இருந்திருக்கு இந்த சூழ்நிலையில் தான் பார்த்தீங்கன்னா ஜனவரி அஞ்சாந்தேதி தயாரிப்பு நிறுவனத்துக்கு ஒரு மெயில் ஒன்று அனுப்பிச்சிருக்காங்க சென்சார் போர்டு நிறுவனம் அது என்ன அப்படின்னா இந்த படத்தில் வந்து சில காட்சிகளை வந்து இந்த படம் பார்த்த உறுப்பினர் அதாவது நாலு உறுப்பினர் ஒரு தலைவர் அப்படின்னு பார்ப்பாங்க இந்த நாலு உறுப்பினரில் ஒருத்தர் வந்து அப்செக்ட் பண்றார் அப்செக்ட் பண்ணுறாருன்னா எதிர்ப்பு தெரிவிக்கிறார் அதனால் இது வந்து மறு தணி தணிக்கைக்கு நாங்கள் அனுப்புகிறோம் அப்படின்னு சொல்லி அவங்க மெயில் அனுப்பிச்சிருக்காங்க ஜனவரி அஞ்சாம் தேதி சாயந்தரம் தான் இந்த மெயில் வந்து தயாரிப்பு நிறுவனத்துக்கு போய் கிடச்சிருக்கு ஒம்பதாம் தேதி ஜனவரி வந்து இந்த படம் ரிலீஸ் பண்ணுறதா வேர்ல்டு வைடு வந்து எல்லா பக்கமும் தேட்டர் எடுத்துட்டாங்க கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா எந்தெந்த தேட்டரில் படம் ரிலீஸ் ஆக அந்த தேட்டரில் பேனரு தோரணம் எல்லாமே கட்டி ரெடி ஆகிட்டாங்க பப்ளிசிட்டிலாம் பண்ணி ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் ஆறு ஏழு எட்டு மூணே மூணு நாள் தான் இருக்குது ஒம்பதாந்தேதி தேதி படம் ரிலீஸ் ஆகணும் அப்படின்றதுனால அவசரமாக என்ன பண்ணிட்டாங்க தயாரிப்பு நிறுவனம் கோர்ட்டுக்கு போயிட்டாங்க சென்னை கோர்ட்டில் வந்து ஒரு வழக்கு தொடுக்குறாங்க அவசர வழக்காக அந்த வழக்கை வந்து தொடுக்கிறாங்க அந்த வழக்கு அன்னைக்கே வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டு அன்னைக்கே பார்த்தீங்கன்னா ரெண்டே கால் மணிக்கு மத்தியானம் விசாரணைக்கு வந்தது அந்த வழக்கில் வந்து சென்சார் போர்டு சார்பாக அரசு வழக்கறிஞர் வந்து ஆஜரானார் இவங்க வந்து நாங்கள் ஐநூறு கோடி ரூபா முதலீடு பண்ணியிருக்கோம் இந்த படத்தை வந்து குறித்த தேதியில் நாங்கள் ரிலீஸ் பண்ணலைன்னா எங்களுக்கு பெரிய நஷ்டம் ஏற்படும் ஒன்பதாம் தேதி நாங்கள் ரிலீஸ் தேதி வச்சுட்டோம் அதனால எங்களுக்கு சொன்னபடி யூஎஸ் டிக்கெட் கொடுங்கன்னு இவங்க அவங்களுடைய வாதங்களை வைக்கிறாங்க சென்சார் போர்டு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா எங்களுக்கு வந்து இந்த படத்தை வந்து மறுத்தணிக்க பண்ணி ஆகணும் ஏன்னா ஒரு மெம்பர் வந்து அப்ஜெக்ட் பண்ணுறாரு மறுத்தணிக்க பண்ணி தான் அந்த படத்துக்கு நாங்கள் வந்து சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும் அதனால் எங்களுக்கு கால அவகாசம் வேணும் எங்களுடைய நியாயங்களை வந்து நாங்கள் கோர்ட்டில் சமர்ப்பிக்கிறதுக்கு நாலு வாரம் அவகாசம் வேணும்னு சொல்கிறான் ஸோ இந்த ரெண்டு பக்கம் ஆர்கியூமெண்ட்ஸையும் கேட்டுட்டு நீதிபதி அதாவது தனி நீதிபதி ஆஷா அவங்க வந்து பத்தாம் தேதி வந்து தீர்ப்புன்னு சொல்லிட்டு போயிடுறாங்க பத்தாம் தேதி காலையில் வந்து வந்த உடனே பார்த்தீங்கன்னா யூஏ சர்டிஃபிகேட் வழங்க உத்தரவிடுகிறேன் ஜனநாயகனுக்கு அப்படின்னு சொல்லி சைன் பண்ணிவிட்டு தீர்ப்பு சொல்லிட்டு போயிடுறாங்க அந்த தீர்ப்பு அது வந்து சரியான தீர்ப்பா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சென்சார் போர்டு வந்து மேல்முறையீட்டுக்கு போறாங்க சென்னை உதய உயர் நீதிமன்றத்திலேயே பெஞ்ச் அப்படின்னு சொல்லுவாங்க பெஞ்ச்னா ஒரு நீதிபதி இருந்தாங்க இல்லையா இப்ப ரெண்டு நீதிபதி இருப்பாங்க இதுல வந்து தலைமை நீதிபதி சென்னையினுடைய தலைமை நீதிபதியும் இருக்காரு இன்னொரு நீதிபதியும் இருக்காரு ரெண்டு நீதிபதியும் சேர்ந்து இந்த வழக்கை விசாரிக்கிறாங்க இந்த வழக்கில் வந்து சென்சார் போர்டு அவங்களுக்கான கால அவகாசங்கள் வேணும் அப்படிங்கிறத சொல்றாங்க தயாரிப்பு நிறுவனம் வழக்கம்போல் பார்த்திங்கன்னா ஒன்பதாம் தேதி நாங்கள் தேதி அனௌன்ஸ் பண்ணுறோம் இப்போவே பத்தாம் தேதி ஆயிடுச்சு நீ உடனே எங்களுக்கு வந்து சான்றிதழ் வழங்கணும்னு சொல்கிறாங்க ஸோ இந்த வழக்கு அது அப்படியே நிலுவையில் இருக்குது நிலுவையில் இருக்கிற காலகட்டங்கள் அந்த எது இந்த வழக்கை வந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மீண்டும் விசாரிக்கலாம்னு சொல்லி வழக்கை தள்ளி வைக்கிறாங்க இந்த காலகட்டத்துக்குள்ளே இந்த தயாரிப்பு நிறுவனம் என்ன செய்கிறாங்க அப்படின்னா உச்சநீதிமன்றம் அதாவது சுப்ரீம் கோர்ட்டுக்கு போய் இந்த சர்டிஃபிகேட் எங்களுக்கு உடனே வழங்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு வழக்கை வந்து த தாக்கல் பண்ணுறாங்க அங்கே பார்த்தீங்கன்னா சென்சார் போர்டு வந்து கேவிஎட் போடுறாங்க கேவிஎட்டோட நோக்கம் என்ன அப்படின்னா எங்களை வந்து ஒரு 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 வாதம் வாதிய எங்களுடைய வந்து ஒரு சேர்த்துக்கிட்டு தான் நீங்க வந்து இந்த இந்த தீர்ப்பை சொல்லணும் எங்களை கலந்தாலோசிக்காம இந்த தீர்ப்பை நீங்க தன்னிச்சையா சொல்லிடக்கூடாது அப்படிங்கிறது அதனுடைய நோக்கம் சென்ற சுப்ரீம் கோர்ட்ல பார்த்தீங்கன்னா வழக்கு வந்து பதினஞ்சாம் தேதி விசாரணைக்கு வந்தது சுப்ரீம் கோர்ட்டில் என்ன சொல்லிட்டாங்க அப்படின்னா இந்த வழக்கை நீங்கள் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலே விசாரித்து முடிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிவிட்டு இருபத்தி ஒன்றாம் தேதி போட்டிருந்தாங்க இல்லையா முதல்ல அதை வந்து இருபதாம் தேதியாக மாற்றி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே ரீடைரக்ட் பண்ணி அனுப்பிச்சிட்டாங்க அதாவது திருப்பி வந்து சென்னை உயர்நீதிமன்றத்துக்கே அனுப்பிச்சிட்டாங்க இருபதாம் தேதி பார்த்திங்கன்னா சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு வந்தது காலையில் மணிலேருந்து இந்த வழக்கினுடைய ஆர்கியூமெண்ட்ஸ் அந்த தயாரிப்பு தரப்பு என்ன சொன்னாங்க அப்படின்னா ஐநூறு கோடி ரூபா முதலீடு செஞ்சுருக்கோம் எங்களுக்கு ஒரு பெரிய இழப்பு ஏற்படும் நிச்சயமாக வந்து பெரிய சிக்கல்குள்ளே மாட்டோம் காட்டுவோம் அப்படிங்கிற ஒரு ஒரு விஷயம் இன்னொன்று வந்து நாங்கள் ஓடிடி சேனலுக்கு வந்து இந்த படத்தை கொடுத்துட்டோம் இருபத்தி எட்டு நாளில் அதாவது பிப்ரவரி ஆறாம் தேதி போல் இந்த படத்தை வந்து ஓடிடியில் அமேசான் பிரைமில் கொடுத்துருக்காங்க டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்க அவங்களுக்கு வந்து நாங்கள் குறித்த நேரத்தில் கண்டென்ட் கொடுக்கணும் ஒருவேளை நாங்கள் கண்டென்ட் அவங்களுக்கு குறித்த நேரத்தில் கண்டென்ட் கொடுக்கலன்னா அவங்க எங்கள் மேலே வழக்கு தொடுக்க நேரிடும் அவங்க வந்து எப்போ படத்தை ரிலீஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னு தொடர்ந்து வந்து எங்களை கேட்டு மன உளைச்சலுக்கு ஆளாக்குறாங்க எங்களுடைய தயாரிப்பாளர் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க இன்னொரு பக்கம் அப்படின்னா பதினாலு கட்ஸ் அவங்க சொன்னாங்க அந்த பதினாலு கட்சை நாங்கள் நீக்கிட்டோம் மியூட் பண்ண சொல்ல இடத்துல எல்லாம் நாங்கள் மியூட் பண்ணிட்டோம் அதுக்கப்புறம் என்ன பிரச்சனை அப்படின்றது தயாரிப்பு தரப்பு வாதமாக இருக்குது சென்சார் போர்டு அவங்க பதில்வாதம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஆமாம் பதினாலு கடைசி அவங்க நீக்கினதெல்லாம் உண்மை தான் ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அந்த ஒரு மெம்பர் அப்ஜெக்ட் பண்ணதுனால அந்த ஒரு மெம்பர் வந்து புகார் கொடுத்ததுனால அதாவது ரீஜினல் சென்சார் ஆஃபீஸர் டெல்லியில் இருப்பார் அவருக்கு அந்த புகாரை அனுப்பிச்சதுனால எழுத்துப்பூர்வமாக அனுப்பிச்சதுனால அந்த ரீஜனல் சென்சார் ஆஃபீஸர் கூப்பிட்டு இந்த மறுத்தணிக்கை பண்ணாமல் கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டாரு காரணம் என்னென்னா மத உணர்வுகளை புண்படுத்துகிற சில காட்சிகள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறார் அந்த மெம்பரு அதை விசாரித்து தான் மறுத்தணிக்கை பண்ணி தான் நாங்கள் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும் அப்படிங்கிறது ரொம்ப உறுதியா வந்து சென்சார் போர்டு வந்து கோர்ட்ல தெரிவிக்கிறாங்க இன்னொரு பக்கம் கோர்ட் கேட்கறாங்க அந்த ஊர் மெம்பரோட பேர் என்ன அவர் யார் அப்படின்னு கேட்கிறாங்க அப்ப அந்த சென்சார் போர்டு என்ன சொல்றாங்கன்னா இந்த தணிக்கை கொடுக்குற வரைக்கும் கொடுத்து முடிக்கிற வரைக்கும் அந்த மெம்பரோட பெயரை நாங்கள் சொல்ல முடியாது அது எங்களுடைய சட்டத்திட்டத்துக்கு உட்பட்டது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க நீதிபதியுமே அதை ஏற்றுக்கிறாரு ஸோ இப்படி தான் அந்த வழக்கு போயிட்டுருக்கு போயிட்டுருக்கு ரெண்டு தரப்பு வாதங்களையும் நீதிபதி கேட்டுக்கிட்டாரு அப்போ சென்சார் போர்டு விஷயம் என்ன சொல்கிறாங்கன்னா நீதிபதி கேட்குறாரு உங்களுக்கு எவ்வளோ நாள் வேணும் மறு தணிக்கை பண்ணுறதுக்கு போது சென்சார் போர்டு சொல்கிறாங்க எங்களுக்கு மறு தணிக்கைக்கு ஒரு குழு நாங்கள் வந்து ரெடி பண்ணுவோம் அது ஒன்பது பேர் சேர்ந்த குழு அந்த ஒம்பது பேர் சேர்ந்த குழுவை நாங்கள் ரெடி பண்ணுறதுக்கே எங்களுக்கு இருபது நாள் அவகாசம் வேணும் அப்படிங்கிறார் அப்போ இருபது நாள் வந்து ரெ ரெடி பண்ணுறதுக்கே அவகாசம் வேணும்னா இருபது நாள் கழித்து தான் அந்த குழுவே வந்து படத்தை பார்ப்பாங்க அது எப்பன்னு சொல்ல முடியாது பார்த்து தான் அந்த அந்த சர்டிஃபிகேட்டை வந்து வழங்குவோம் அப்படின்னு அவங்க சொல்லிட்டாங்க ஸோ இதெல்லாம் கேட்டு தெரிஞ்சுக்கிட்ட நீதிபதி அவர் என்ன சொல்லியிருக்கார் அப்படின்னு இந்த வழக்கினுடைய தீர்ப்பு விரைவில் சொல் சொல்லப்படும் அப்படின்னு சொல்லிட்டு மறு தேதி இல்லாமல் அந்த வழக்கை வந்து ஒத்தி வச்சிட்டா இது வந்து நீதிமன்றத்தில் நடந்தது மறு தேதி இல்லாமல் அந்த வழக்கை ஒத்தி வச்சுருக்காங்கன்னும் போது அந்த வழக்கு எப்போ வரும்னு தெரியாது அதாவது நாளைக்கு வரலாம் இன்னும் ரெண்டு நாளில் வரலாம் பத்து நாளாக இருக்கலாம் ஒரு மாதமாக இருக்கலாம் என்ன வேணால் இருக்கலாம் அது வந்து கோர்ட் எப்போ வந்து அந்த வழக்கு தீர்ப்பு சொல்கிறாங்களோ அப்போ தான் அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும் அப்படி வெயிட் பண்ணி அந்த தீர்ப்பு வந்ததுனாலும் அந்த தீர்ப்பு என்னவாக இருக்கலாம் அப்படின்னு ஒரு யூகம் நம்ம பண்ணலாம் அதாவது ஒரு வந்து சென்சார் போர்டுக்கு சாதகமாக அந்த தீர்ப்பு வருது அதாவது வந்து நீங்கள் வந்து ம ரிவைசிங் கமிட்டிக்கு போய் படத்தை பார்த்துட்டு நீங்கள் சீக்கிரமாக சர்டிஃபிகேட்டை கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னால் சென்சார் போர்டு வந்து சாதகமான தீர்ப்பு இது அப்படி இருந்துச்சுன்னா தயாரிப்பு நிறுவனம் மறுபடியும் பார்த்தீங்கன்னா சுப்ரீம் கோர்ட்டு போகிறதுக்கான ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு இருக்குது ஆனால் மறுபடியும் போவாங்களா அப்படின்னா கொஞ்சம் கஷ்டம்தான் போகிறதுக்கு யோசிப்பாங்க இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனத்துக்கு நீங்கள் இந்த யூஏ சர்டிஃபிகேட்டை கொடுத்துருங்க அப்படின்னு வந்து கோர்ட்டு சொன்னால் கூட சென்சார் போர்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டுக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது வாய்ப்பு இல்லை நிச்சயமாக வந்து போவாங்க ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு இடத்துலையும் வந்து சென்சார் போர்டு வந்து ஒரு முட்டுக்கட்டையாக இருக்காங்க அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா சென்சார் போர்டு தான் வந்து இந்த படத்தை பார்த்துட்டு தணிக்கை பண்ண முடியும் இது வந்து அவசரகதியாக வந்து தணிக்கை பண்ண முடியாதுன்றது அவங்களுடைய வாதமாக இருக்கிறதுனால நிச்சயமாக அவங்களுக்கு சாதகம் இல்லாத ஒரு தீர்ப்பு வந்தால் சென்சார் போர்டு சுப்ரீம் கோர்ட் போவாங்க அப்படி சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனால் அங்கே என்ன நடக்கலாம் அப்படின்னா அந்த வழக்கு வந்து பதிவாகணும் அந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படணும் விசாரணை மறுபடியும் அங்கே சுப்ரீம் கோர்ட்டில் நடக்கும் கீழ்கோர்ட்டில் என்னென்ன நடந்ததெல்லாம் வந்து அவங்க வந்து பார்ப்பாங்க எல்லாத்தையும் முடிவு பண்ணி ஒரு தீர்ப்பு சொல்லுவாங்க ஆனால் இந்த வழக்கு அதனுடைய தன்மை இப்படி போயிட்டு இருக்கு இப்போ இதுக்கு ஒரே ஒரு வழி இருக்கு அது என்ன அப்படின்னா அந்த சென்சார் போர்டே நீதிமன்றத்தில் சொல்லியிருக்காங்க நீதிமன்றத்தை வந்து இந்த தயாரிப்பாளர் நாடாமல் நேரடியாக சென்சார் போர்டு ரிவைசிங் கமிட்டிக்கே பாருங்க அப்படின்னு சொல்லியிருந்தா கூட இருபது நாள் ஆகிடுச்சி இந்த இருபது நாளைக்குள்ளே வந்து நாங்கள் படத்தை பார்த்துட்டு அவங்களுக்கு வந்து சர்டிஃபிகேட்டே கொடுத்துட்டு போவாங்க ஆனால் அவங்க தான் வந்து நீதிமன்றத்தை நாடிட்டாங்க நாள் அதனால தான் இழுத்துருச்சு அப்படின்னு சொல்கிறாங்க ஸோ இப்படி இருக்கிற சூழ்நிலையில் இந்த தீர்ப்பு அது என்னவா வரப்போகுதுன்னு யாருக்குமே தெரியாது ஒருவேளை வந்து சென்சார் போர்டுக்கு சாதகமாக வந்தால் அதுக்கு மேல்முறையீடு அப்படின்னு போகாமல் வந்து தயாரிப்பு நிறுவனம் இருந்தால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்த குழு அமைச்சு மேல்முறையீட்டு குழு மறுபரிசீலனை பண்ணி பார்த்து சர்டிஃபிகேட்டு வழங்குறதுக்கு வாய்ப்பு இருக்குது அங்கேயும் ஒரு சிக்கல் இருக்குது என்ன அப்படின்னா இந்த மத மத உணர்வுகளை புண்படுத்துகிற மாதிரி காட்சிகள் <overstikts> இருக்கணும் போது <immonic> <immonic> அது மேலும் சில காட்சிகளை நீக்க சொல்லலாம் இல்லைன்னா கொடுக்கறதுக்கு இன்னும் சில காட்சிகளை வந்து தான் கொடுக்க முடியும்னு சொல்லலாம் இல்லை கொடுக்க மறுக்கலாம் என்ன வேணால் இருக்குது சென்சார் போர்டு ஒரு படத்தை கொடுத்தா தான் நம்ம இந்திய சட்டப்படி வந்து தேட்டரில் ரிலீஸ் பண்ண முடியும் ஸோ இப்போ சென்சார் போர்டோடு ஈகோவை டச் பண்ணிட்டாங்க எல்லோரும் என்ன சொல்கிறாங்கன்னா இது முதல்ல வந்து மறுத்தணிக்கைக்கு இப்போ அனுப்பிச்சிருந்தாங்கன்னா நேரம் வந்திருக்கும் ஆனால் சென்சார் போர்டை எதிர்த்து வந்து கோர்ட்டுக்கு சேலஞ்ச் பண்ணுறதுன்னு சொல்லுவாங்க இது பேர் அதாவது நீங்கள் வந்து எதிர்த்து வந்து நீங்கள் வந்து நான் வாங்கிடுற சர்ட்டிஃபிகேட் கோர்ட்டுக்கு போயின்னு நினச்சிப்போம் வாங்க வரும்போது அங்கே அவங்களோட ஈகோவை டச் பண்ணிடுச்சு இது ஒரு மத்திய அரசினுடைய நிறுவனம் அப்படி இருக்கும்போது அவங்க வந்து எதிர்த்து போராட வேற ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னும் போது இது ஈஸியாக முடியாது அப்படின்னு தான் எல்லாரும் சொல்கிறாங்க ஸோ இது வந்து எப்படின்னா ஆழம் தெரியாமல் காலை வச்சிட்டாங்கன்னு சொல்லலாம் ஆனால் என்ன நடக்க போதுன்னு